அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல் எல்லாரும் பார்த்து அதுக்கு நீங்க ஆதரவு தெரிவிச்சீங்க. அதே போல இப்போ வந்து நம்ம யூஸ்ஃபுல் வியூஸ் அப்படின்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனலுக்கும் உங்களுடைய ஆதரவை தரணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயம் பேசுறேன். யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல் வாயிலாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வீட்டில் இருக்கக்கூடிய இந்த துஷ்ட சக்திகளை நீக்கக்கூடிய செடி என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ எல்லாருமே கேட்டே இருந்த ஒரே ஒரு விஷயம், இந்த வீட்டில் ரொம்ப துஷ்ட தேவதைகள் இருக்கிற மாதிரி இருக்கு, வீட்டில் இருந்தாலே ஒரு மாதிரியா மனக்குழப்பம் இருக்கு, ஏதோ ஒரு மாதிரியாவே இருக்கு, யாராவது எதுவும் பண்ணி வச்சிருப்பாங்களா, எதுவும் நடந்திருக்குமா அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் ஒரு விஷயம் சொல்றேன். என்னன்னா, இந்த செடியை மட்டும் உங்க வீட்டில் வைக்க முடிஞ்சது அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட துஷ்ட சக்திகளோ எப்படிப்பட்ட துஷ்ட தேவதைகளாக இருந்தாலும் அது உடனே வெளியேற்றப்படும். நான் உறுதியா சொல்றேன். அது என்ன செடி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, தொட்டாம் சினுங்கி அப்படின்னு சொல்லப்படுற செடி. இது பக்கத்துல பார்த்தீங்கன்னா அதோட படம் இருக்குது. இந்த தொட்டாஞ்சினுங்கின்னு சொல்லி நம்ம சின்ன பிள்ளையில பார்த்தீங்கன்னா அந்த இலையை நம்ம தொடுவோம். தொட்டவுடனே அந்த இலை வந்து சுருங்கிவிடும். தொட்டால் சினுங்கி அப்படின்னு அதுக்கு பேரு. இதுக்கு உள்ள ஒரு சக்தி என்ன அப்படின்னா, மூ அதாவது மூலிகையாக போற்றப்படக்கூடிய ஒரு செடி, மிகப்பெரிய சக்தி பெற்ற ஒரு மூலிகை அப்படின்னு சித்தர்கள் சொல்றாங்க. தெய்வீக தன்மையை அதிகப்படுத்தக்கூடிய செடி இந்த தொட்டாஞ்சினுங்கி. அதே போல பிரபஞ்ச சக்தி, நம்ம அந்த தொட்டாஞ்சினுங்கி தொட்டா இந்த உலகத்துடைய பிரபஞ்ச சக்தி நம்ம கைக்குள்ள வரும். அதனால சித்தர்கள் வந்து இந்த தொட்டாஞ்சினிங்க வந்து அடிக்கொருக்கா அதுக்கு மேல கையை வச்சுட்டே இருப்பாங்க அப்படின்னு சில நிறைய குறிப்புகள் இருக்கு. தொட்டாஞ்சினுங்கி செடி எங்க இருக்கோ அங்க வந்து நிறைய பாசிட்டிவ் சக்திகள், தெய்வீக சம்பந்தமான சக்திகள் அதிகமா இருக்கும். உங்க வீட்டுல ஏதாவது துஷ்ட தேவதைகளோ துஷ்ட சக்தியோ இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, வீட்டுல ஏதாவது ஒரு மண் தொட்டியிலையோ அல்லது இடம் இருந்தா வீட்லயோ வைக்கணும். இந்த வைக்கக்கூடிய அந்த செடியில வந்து எதுவும் கழிவு நீர்களோ அல்லது சாக்கடை தண்ணியோ படக்கூடாது. ரொம்ப சுத்தமா இருக்கணும். வாசலுக்கு முன்பக்கமாக வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஈசான மூலையிலையோ அல்லது கன்னி மூலையிலையோ இருந்தால் ரொம்ப விசேஷமா இருக்கும். அல்லது வாசலுக்கு முன்னாடி இந்த தொட்டாஞ்சினிங்கி செடியை வைக்கிறது ரொம்ப நல்லது. தொட்டாஞ்சினிங்கி செடி வந்து ஒரு சில இடங்கள்ல தான் வளரும். ரொம்ப ஒரு அபூர்வமானது, எல்லா இடத்துலயும் அது வளர்ந்துராது. பட் உங்க வீட்டில் நீங்க வைக்கிறச்சே உங்களுக்கு அந்த புண்ணிய பாக்கியங்கள் இருந்தால் அந்த தொட்டாஞ்சினிங்கி செடி உங்களுக்கு வளரும். சித்தர்களுடைய பிராண சக்தியை பெற்றது தொட்டாஞ்சினிங்கி அப்படிம்பாங்க. ஒரு இடத்துல தொட்டாஞ்சினிங்கி செடி இருந்தால் அங்க சித்தர் இருப்பார், சித்தருடைய பிராணம் அவருடைய மூச்சு அங்க இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தொட்டாஞ்சினிங்கி செடி உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா அதை மண்ணில் மண்ணோட எடுத்துட்டு வந்து வீட்டில் ஏதாவது தொட்டிலையோ அல்லது ஏதாவது உங்க வீட்டில் மண் இருந்தாலும் அந்த இடத்துல நட்டி வைங்க. மிக அற்புதமான சக்தி கிடைக்கும். அதே போல தீய சக்திகள் உடனே உங்க வீட்டை விட்டு வெளியே போறத நீங்க உணர்வீங்க. அடுத்த ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.